அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மையை கடந்து நின்ற காரணம்.
பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமின்கள் பற்றுமின் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே.
சித்தர் சிவவாக்கியர் தான் குறிப்பிடும் இறைவன் மகாவிஷ்ணுவும் அல்ல, பிரம்மனும் அல்ல என்கிறார். அடுத்து கருமை செம்மை வெண்மையை கடந்து சென்ற காரணம் என பாடுகிறார். இதற்கான அர்த்தம் என்னவென்றால், விஷ்ணு பதவியை அடைந்து காத்தல் தொழில் செய்யும் ஆன்மாக்களின் வண்ணம் கருமை, ருத்திரன் பதவியை அடைந்து அழித்தல் தொழில் செய்யும் ஆன்மாக்களின் வண்ணம் செம்மை, சதாசிவ பதவியை அடைந்து ஐந்தொழிலையும் செய்யும் ஆன்மாக்களின் வண்ணம் வெண்மை. இதைதான் கருமை செம்மை வெண்மையை கடந்து சென்ற காரணம் என பாடுகிறார். அடுத்த வரியில் பெரியதல்ல சிறியதல்ல பற்று மின்கள் பற்று மின்கள் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே என பாடுகிறார். சித்தர் சிவவாக்கியர் காட்டும் கடவுள் துரியமும் கடந்து நின்று எவ்வளவு தூரம் தூரம் இருக்கிறது என்றால், சாக்கரம் சொப்பனம் சுழுத்தி துரியம் துரியாதீதம் என்று ஆன்மாக்கள் அடைந்து கடக்கக்கூடிய நிலைகள் இருக்கிறது. இவற்றை கடந்து ஜீவசாக்கரம் ஜீவ சொப்பனம் ஜீவசுழுத்தி, நிர்மல சாக்கரம் நிர்மல சொப்பனம் நிர்மல சுழுத்தி, பரசாக்கரம் பரசொப்பனம் பரசுழுத்தி, குரு சாக்கரம் குரு சொப்பனம் குரு சுழுத்தி, குரு துரியம் குரு துரியாதீதம் வரை இருக்கிறது. சித்தர் சிவவாக்கியர் காட்டும் கடவுள் துரியமும் கடந்து தூரம் தூரம் சென்று பரசொப்பனத்தை கடந்து இருக்கிறது. இந்த பரசொப்பனத்தை கடந்து பரசுழுத்தி இருக்கிறது. இந்த பரசுழுத்தியை கடந்து குரு சாக்கரம் குரு சொப்பனம் குரு சுழுத்தி குருத்துரியம் குரு துரியாதீதம் வரை இருக்கிறது. சித்தர் சிவவாக்கியர் போற்றி புகழ்ந்து பாடும் கடவுள் துரியமும் கடந்து தூரம் தூரம் சென்றாலும் இன்னும் குரு துரியத்தை அடையவில்லை. ஆனால் இந்த குரு துரியம் வரை சென்று அடைந்தவர்தான் மகான் தத்துவராய சுவாமி அவர்கள். இந்த குரு துரியத்தை கடந்து குரு துரியாதீதம் இருக்கிறது. இந்த குரு துரியாதீதத்தை கடந்து சுத்த சிவ சாக்கரம் சுத்த சிவ சொப்பனம் சுத்த சிவ சுழுத்தி சுத்த சிவ துரியம் சுத்த சிவ துரியாதீதம் வரை இருக்கிறது. மேலே குறிப்பிட்ட துரியம் குருதுரியம் சுத்த சிவதுரியம் சுத்த சிவ துரியாதீதம் என எல்லாவற்றையும் கடந்தவர்தான் சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் அருட்பிரகாச வள்ளலார். உண்மையில் சுத்த சிவ துரியமும் கடந்து தூரம் தூரம் சென்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் எல்லையை அடைந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவனுடன் கலந்து அந்த அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளாகவே ஆகியவர் அருட்பிரகாச வள்ளலார் என்ற ஒருவர் மட்டுமே.